முபாஹலா என்று ஒரு சட்டம் நம்ம மார்க்கத்தில் இருக்கிறது. இந்த முபாஹலா என்பது வந்து மார்க்க விஷயத்திற்கு மட்டும் உள்ளதா, உலக விஷயங்களுக்கும் உள்ளதா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. இந்த இந்த வசனத்தை வைத்து என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இது ஒரு கொள்கைக்கு தானே இது நடந்துச்சு, அழைப்பு கொடுக்கப்பட்டுச்சு, கொள்கை ரீதியா நான் சொல்றது சரியா நீ சொல்றது சரியாங்கிறதுக்கு தான் இதை செய்யணுமே தவிர பொதுவா செய்யக்கூடாதுன்றது சம்பவத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்யறாங்க சில பேர் ஆர்குமெண்ட் பண்றாங்க. தப்பு. ஏன்னு கேட்டா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒரு சம்பவத்தை வைத்துக் கொள்வதை விட அதில் சொல்லப்பட்டிருக்கிற காரணங்கள் தான் முக்கியமானது. காரணம் என்ன? நஜால் லானத்தல்லாஹி அலல் காதிபீன். குர்ஆன்ல உள்ள அநேக சட்டங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சம்பவத்துக்காகத்தான் அது வந்து இறங்கி இருக்கும். அந்த சம்பவத்தோடு அது முடிஞ்சிருமான்னா முடியாது. அது இறங்குனது ஒரு சம்பவத்துக்காக இருந்தாலும் அதனுடைய கருத்து, அதில் சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்கள் வந்து கியாம நாள் வரைக்கும் என்ன செய்யும், அது இருந்து கொண்டே இருக்கும். அந்த ஒரு அடிப்படையில இதுல என்ன சொல்லப்படுது, அவங்க ஒரு கொள்கை சொல்றாங்க, இவங்க ஒரு கொள்கை சொல்றாங்களா, அதுல கான்செப்ட் என்ன வருதுன்னு கேட்டா அது முடிக்கும் போது நஜ்அல் லானத்தல்லாஹி அலல் காதிபீன், பொய்யர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபத்தை நம்ம வேண்டுவோம், யார் பொய் சொல்லுகிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபத்தை வேண்டுவோம்னு அந்த காரணத்தை அல்லாஹ் அங்க அந்த நிலைநாட்டுகிறான். அப்ப இது யார் பொய்யர் யார் மெய்யர் என்கிற எல்லா மேற்றுக்கும் பொருந்தக்கூடிய சம்பவம் அதுக்காக உள்ளதா இருந்தாலும், ஒரு சம்பவம் எதுக்கு உள்ளதை உதாரணமா எடுத்துக்கொண்டோமே ஆனால், ஒரு ஓரினை சேர்க்கையில உள்ளது அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், கடுமையா கண்டிச்சு சொல்றான். உடனே ஒருத்தர் என்ன சொல்றாரு, இது ஓரினை சேர்க்கைங்கிறது எங்களுக்கு உள்ளது இல்ல, அது லூத்து நபி காலத்து சமுதாயத்துக்கு சொன்னது, எங்களை அது கட்டுப்படுத்தான்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஒரு செயல் தான் அங்க முக்கியமானதை தவிர அது எது முக்கியம் இல்ல, எதுக்காக அது இறங்குனது, எந்த சம்பவத்துக்காக இறங்குனதுங்கிறது அது வந்து அது முழு அர்த்தத்தை தருவதற்கு நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஒரு சம்பவத்துக்கு இறங்குனுச்சுன்னா அந்த சம்பவத்துக்கு உள்ளதுதான், அதுக்கு மட்டும் உள்ளதானே கிடையாது. அந்த மாதிரி ஒரு அடிப்படையில பொய்யர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபத்தை கேட்கறது என்பது வந்து அது வந்து மார்க்கத்துல உள்ளதுதான். இன்னொன்னு என்னன்னு கேட்டா, நீங்க நல்லா கவனிக்கணும், இதுல மார்க் அடிப்படையில தான் முபாகலா செய்யணும் அப்படின்னு சொன்னா இது அன்னைக்கு இருந்த கிறிஸ்தவர்களுக்கும் இவங்களுக்கும் சரியா வந்துடும். ஆனா பொதுவா வந்து அல்லாவே ஒழுங்கா நம்பாதவனா இருந்தப்ப இந்துக்களோட நம்ம பேசுறோம், உன் கொள்கை சரியா என் கொள்கை சரியான்னு சொல்லி அல்லாவுடைய லானத்தை கேட்போம்னா அவன் என்ன செய்வான், தாராளமா வந்துடுவான். ஏன் அவனுக்கு அல்லாவே கிடையாது. அது நம்புறவனுக்கு தானே இதெல்லாம். இதெல்லாம் யாருக்கு நம்பணும்? முதல்ல அவன் அல்லாவே நம்புனா தான் ரெண்டு பேரும் போய் அல்லாட்ட போய் கெஞ்சுவான். அவன் அவன் தன்னுடைய கடவுள் வேறன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறான், நீங்க உங்களுடைய கடவுள் வேறன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்துக்களுக்கும் கொள்கையில ரீதியா என்ன செய்யறது, ஒரு தகராறு வந்துருச்சு. அவன் என்ன செய்வான், அல்லாவுடைய சாபத்தை கேட்போம்னா அவன் தான் அல்லாவே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கிறான். அவன் எப்படி இதுக்கு வருவான்? முதல்ல மொபைல் நடக்க வாய்ப்பு இருக்குதா?
வேறு மதத்தவர்கள்ட்ட அன்றைக்கு அரபுகளா இருந்ததுனாலையும் அன்றைய கிறிஸ்தவர்கள் இஸ்லாமிய தொடர்பு இருந்ததுனாலையும் அந்த அழைப்பு விட முடிஞ்சே தவிர, இன்னைக்கு போய் கேட்டோம்னா எங்க அல்லா வேற உங்க கர்த்தர் வேறன்னு போயிருவான். வணங்குதா? இன்னைக்கு அப்படியான ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். அப்ப இது யாருக்கு தான் இனிமேல் சாத்தியமாகும்னு கேட்டா, இந்த அல்லாண்டா யாரு லானத்துண்டா என்னன்னு பயந்து நம்புறான அவனுக்கு தான் இது அது வந்து ஒர்க் அவுட் ஆகும். இந்த முபாலாங்கிறத யாருக்கு தான் இனிமே ஒர்க் அவுட் ஆகும்? இந்த கொள்கை ரீதியா உள்ளதுக்கெல்லாம் கேட்டா தீக்கா கரண்ட்டை போய் அல்லாட்ட போய் கேட்போம் லானத்துக்கு அப்படின்னு, அதான் அல்ல இல்லைங்கிற என்ன லானத்துக்கு கேட்க போறேன்னு சொல்ல மாட்டான். அவனு அவனை முபாலா கூப்பிட முடியுமா? கூப்பிட முடியாது. அப்ப முபாலா கூப்பிடாதாலும் எது கூப்பிட முடியும்? இந்த எவன் அதை நம்புகிறானோ அவர்களுக்கு மத்தியில தான் கூப்பிட முடியும். அதெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய நேரத்துல ஒருத்தர் வந்து ஒரு கொடுக்கல் வாங்கலோ ஒரு ஏதோ ஒரு விஷயத்திலேயோ பிரச்சனை வருது, இவற்றையும் ஆதாரம் இல்லை அவற்றையும் ஆதாரம் இல்லை. அப்ப கூட என்ன செய்யறோம்? அப்ப ஒரு ஒரு பழி சொல்றான், இவன்டே ஆதாரம் இல்லை அவன்டே ஆதாரம் இல்லை. அப்ப என்ன செய்யணும்? அப்ப அந்த இடத்துல லானத்து கேட்கக்கூடியது இருக்குதான் செய்யுது. என்ன சொல்ல போனா இதுக்கு ரிலேட்டிவாக நம்ம ஒன்றை சொல்லலாம். இதுல லானத்தை கேட்கறது தான் இதுல உள்ள மேட்ரு. இப்ப நஜா லானத்தல்லாஹி அலல் காதிபீன், பொய்யர்கள் மீது லானத்து உண்டாகட்டும், இதான மேட்ரு. முபாலாங்கிற சொல்ல விட்டுருவோம், அல்லாஹ்வுடைய லானத்தை கோருதல் தான் அதுல இருக்கிறது. அடுத்த இதே மாதிரி இப்ப கணவன் மனைவிக்கு ஒரு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை வருது? கணவன் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. கணவன் என்ன செய்யறான்? மனைவியுடைய நடத்தையின் மீது ஒரு பழி சுமத்துகிறான். பழின்னா சும்மா மேலோட்டமான பழி இல்ல, தப்பா நடந்தான்னு சொல்லி பழி சுமத்துறான். சாட்சிலாம் கிடையாது, இந்த இவனோட அவ சேர்ந்திருந்தா நான் பார்த்தேன் அப்படின்னு என்ன செய்யறான்? நேரடியான ஒரு பழியை சுமத்துகிறான். அப்ப வந்து அவன் சாட்சியை கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியாது. ஏன்னா வீட்டுக்கு போறான், அந்த மாதிரி ஒரு காட்சியை பார்த்துறான். அப்ப அவனுக்கு அவனை பொறுத்த வரைக்கும் அது உண்மை. ஆனா உலகத்துல அதை நிரூபிக்கிறதுக்கு என்ன வேணும்னு நம்ம வச்சிருக்கிறோம் சட்டம், நாலு சாட்சி வேணுங்கிறோம். ஒரு பெண்ணை அந்த மாதிரி நீங்கள் ஒரு அந்நிய பெண்ணை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு வைங்க, நீங்க ஒரு ஆள் போய் சொன்னீங்கன்னா தண்டிக்க மாட்டாங்க, உங்களை தான் தண்டிப்பாங்க. ஏன்? நீங்க சாட்சியை கொண்டு வராதனால உங்களுக்கு கசையடி தருவாங்க. அதுல நாலு பேரா போய் சொன்னா தான் என்ன செய்ய முடியும்? அந்த தண்டனை ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் விபச்சாரம் செய்தார்கள் என்று சொல்லி நிரூபிக்கிறதா இருந்தா அதுக்கு நாலு சாட்சி வேணும்னு மார்க்கம் சொல்லுகிறது. இதை வந்து கணவனுக்கு போட இயலுமா? அடுத்தவனுக்கு வந்து நிரூபிக்காட்டி போயிட்டே இருப்பான். கணவன்கிறவன் அவளோட வாழ வேண்டியவனா இருக்கிறானே, அவங்ககிட்ட போய் நான் கண்ணால பார்த்தேன், பார்த்தாலும் நீ நாலு சாட்சி இல்லை, நீ அவளோட வாழுண்டா வாழ்வான் அவன், நடக்குமா இது? அவனை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை பிரச்சனை சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால ஒரு கணவன் வந்து மனைவியை அந்த மாதிரி ஒரு தகாத இதுல பார்த்தா பார்த்ததாக வந்து சொல்றான். பார்த்தும் இருக்கலாம், பொய்யும் சொல்லலாம். நான் என் மனைவி இந்த மாதிரியான இருக்கும்போது நான் பார்த்தேன். அப்ப என்ன செய்யணும்? இதை வந்து இது ஒரு ரெண்டு பேர் குடும்ப பிரச்சனை வந்து சம்பந்தப்பட்டுருச்சு. அப்ப மார்க்கம் என்ன சொல்லுது? சூரத்து நூறுல இவனை சத்தியம் பண்ண சொல்லுது, அவனை அவளை சத்தியம் பண்ண சொல்லுது. எப்படி சத்தியம் பண்ணணும்? இவன் அல்லா மேல ஆணையாக நான் வந்து இவளை இந்த மாதிரி பார்த்தது உண்மை, நாலு தடவை சொல்லணும்.
அஞ்சாவது தடவை சொல்லு, நான் வந்து பொய்யனாக இருப்பேனேயானால் அல்லாஹ்வுடைய சாபம் வந்து என் மீது இறங்கட்டும். நான் வந்து பொய்யனா இருந்தா இந்த ஆம்பளை சொல்லணும். எப்படி சொல்லணும்? நாலு தடவை சத்தியம் பண்ணி நான் சொல்றது உண்மை, நான் சொல்றது உண்மை, நான் சொல்றது உண்மைன்னு சொல்லி இது அல்லாஹ் மேல ஆணைன்னு நாலு தடவை சொல்லணுமா. அஞ்சாவது தடவை என்ன செய்யணுமா? நான் வந்து பொய்யனா இருந்தால் என் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கட்டும் அப்படின்னு இவன் சொல்லிடுவான். இவன் சொன்ன உடனே இது கன்ஃபார்மா நாலு பேர் நாலு தடவை சத்தியம் பண்ணிட்டான் இல்லையா, உடனே அவளை தண்டிக்கணும். அவளை தண்டிக்க இயலுமான்னா அவளுக்கு மார்க்கம் வாய்ப்பு கொடுக்கிறது. நாலு சாட்சி கொண்டு வரல, உன் மேல பழிய சொல்றான், நீ என்னம்மா சொல்ற, நானும் சத்தியம் பண்றேன், இதே மாதிரி பண்ணு. எப்படி பண்ணு? அல்ல மேலானே நான் அந்த மாதிரியான தொடர்பு வச்சுக்கிறல, தப்பு போய் சொல்றாரு, நான் சொல்றதா உண்மை என்று என்ன செய்யணும்? அவளும் நாலு தடவை சொல்லிவிட்டு நான் வந்து பொய் சொன்னேனால் என் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் அவளும் சொல்லணும். அப்ப வந்து பொய்யர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். இது சூரத்து நூறுல அல்லாஹ் என்ன செய்யறான்? வந்து உள்ளதீன ஏர்மூன அஸ்வாஜஹும், யார் தங்கள் மனைவியின் மீது பழி சுமத்துகிறார்களோ, உலம் யகுல்லஹும் சுஹதாவு இல்லா அம்புசுஹும், அவங்களை தவிர அவர்களுக்கு வேற சாட்சியே இல்லையோ, இப்ப ஷஹாதத்து அகதியும் அர்பா ஷஹாதாத்திம் பில்லா, அவர்கள் வந்து ஒருத்தர் வந்து நாலு தடவை சாட்சி சொல்லிவிட்டு ஐந்தாவது தடவை சாபத்தை கோர வேண்டும். அப்ப முஸ்லீம்களுக்குள்ள இந்த மாதிரி நாசமா போ, யார் பொய்யரோ, முஸ்லீம்னு குறிப்பிட்டு சாபம் கூடாதுன்னு சொல்லலாம். எவன் பொய்யன் அவன் மீது சாபம் உண்டாகட்டும்னு கேட்கலாமான்னா அப்படித்தான் கேட்கணும்னு மார்க்கம் சொல்லுது. ரெண்டு பேருக்கு பஞ்சாயத்து வரும் பொழுது இவனு என் மேல சாபம் உண்டாகட்டும் அவளும் சாபம் உண்டாகட்டும்னு கேட்ட பிறகு அந்த நிமிஷத்தோடு அவங்க என்ன செஞ்சிருவாங்க, கணவன் மனைவிங்கிறவர்கள் பிரிஞ்சு விடுவார்கள். அப்புறம் கேம நாள் வரைக்கும் இவங்க சேர முடியாது. தலாக்கு விட்டுட்டு சேர்ற மாதிரி, குலா விட்டுட்டு சேர்ற மாதிரி எல்லாம் அவங்க சேர்வதற்கு என்ன இல்லை, மார்க்கத்துல அனுமதி கிடையாது. இப்படியாக மார்க்கத்தில் சொல்ல.